அனைவருக்கும் வணக்கம். நான் சந்தியா மாதேஸ்வரன். இந்த பதிவில் நம்ம கிராம்பை வச்சு நம்மளோட பண கஷ்டத்தை எப்படி தீர்க்கிறது அப்படின்றத பார்க்கலாம். செல்வ செழிப்பை எப்படி அதிகரிக்கிறது, பண கஷ்டத்தை எப்படி அதுலேருந்து வெளியே வர்றது அப்படின்றத வந்து நம்ம இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். இந்த கிராம்பு வந்து மகாலட்சுமிக்கு இஷ்டமான பொருட்களில் ஒன்று. இந்த கிராம்பு வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நம் எண்ணங்களை நம்மளோட விருப்பங்களை நிறைவேற்றும் ஒரு பொருளாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து இந்த கிராம்பை மட்டும் மாலையாக கோர்த்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து மாலையாக போட்டு அவங்க வந்து பூஜை செய்வாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கிராம்பு ஏலக்காய் இதை ரெண்டுமே மாற்றி மாற்றி கோர்த்து அதை வந்து பூஜை பண்ணுவாங்க. இப்படி இருக்கிற கிராம்போட மகிமையை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து உகந்தது அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் கிராம்பு வந்து ஆன்மீக ரீதியாக வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்களில் வந்து நம்ம எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு வந்து உறுதுணையாக இருக்குது. இப்போ இந்த கிராம்பை வச்சு நம்ம எப்படி பரிகாரம் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. ஒரு 2 இல்லைன்னா 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு கற்பூரம் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நம்ம எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணணும். இந்த பரிகாரத்தில் வந்து நம்மளோட கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நாம் வந்து பண்ணணும். இந்த பரிகாரத்தை வந்து ஒரு அகல் விளக்கில் வந்து 3 கிராம்பை வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு துண்டு கற்பூரம் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் அந்த கற்பூரத்தை வந்து எரிய வைங்க. அப்போது அந்த எரிய வைக்கும்போது அந்த கிராம்பு வந்து நம்மளுக்கு வந்து எரிஞ்சு சுத்தமாக அப்படியே சாம்பலாகும். சாம்பலாகிற வரைக்கும் அது எரியட்டும். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இருக்கின்ற பண கஷ்டத்தை நினச்சி நீங்கள் வந்து வேண்டிக்கின்னு, இது அந்த பண கஷ்டம் வந்து எங்களுக்கு தீரணும், கடன் தொல்லையிலிருந்து நாங்கள் வெளியே வரணும், செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களோட பிரார்த்தனையை வந்து முன் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கற்பூரத்தை வந்து ஏற்றுங்க. இதை ஏற்றி அந்த 3 கிராம்பு 2 கிராம்பு நம்ம வைக்கிறோம்ல அந்த அகல் விளக்கில், அது வந்து எரிஞ்சு சுத்தமாக வந்து அப்படியே சாம்பலாக ஆகணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து அதை பொறுமையாக வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பிரார்த்தனையை வந்து நீங்கள் முடிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை பண்ணுங்கள். எத்தனை வாரம் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 11 வாரங்கள் வந்து நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணணும். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் வந்து 11 வாரங்கள் என்னும் போது மாதவிடாய் காலம் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த மாதவிடாய் காலத்தை விட்டுட்டு அடுத்த வாரம் அப்படியே தொடர்ச்சியாக நீங்கள் 11 வாரங்கள் வந்து செஞ்சு முடிச்சிங்கன்னா உங்களோட கஷ்டத்துக்கு, பண வரவோட கஷ்டத்துக்கு வந்து என்ன காரணமாக இருக்கோ அது வந்து எல்லாம் நீங்கி உங்களுக்கு செல்வ செழிப்பு வந்து உங்களுக்கு வந்து உயரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.